எனக்கு வந்து பார்வை இல்லை. உங்களோட பாட்டை வந்து நான் வந்து கேசட்டில் தான் கேட்டிருக்கேன். நான் வந்து காலேஜில் படிக்கும்போது ரொம்ப நாங்கள் கஷ்டமாக இருக்கிற சூழ்நிலையில வந்து உங்களோட பாட்டை கேட்கும்போது நாங்கள் ரிலாக்ஸ் ஆகிடுவோம் சார்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உனக்கு பார்வை இல்லைன்னு சொல்லாத, உனக்கு பார்வை இருக்கு. அந்த பார்வை வந்து எது பார்க்குதுன்னா மனசு பார்க்குது. கண்ணில் காட்சி தான் உனக்கு தெரியலையே தவிர அவர்களுக்கு பார்வை இருக்கிறது. அம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்வு, அது ஒரு பார்வை இல்லாமல் வேற என்ன? அப்பா என்று சொல்ல உணர்கிறான் அல்லவா, அந்த உணர்வு தான் பார்வை. அவனை தேடிட்டு இருப்பாங்க. தேடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவன் எங்கே போனான்னு சொன்னால், அவன் மலை உச்சியில் நின்று மலை இயற்கை காட்சிகளை பார்த்து பாடிட்டு இருப்பான். இயற்கை காட்சிகளை அவன் எப்படி பார்க்க முடியும்? நான் காணும் உலகங்கள் யார் காணக்கூடும்? நான் பார்க்குற உலகத்தை யார் பார்க்க முடியும்? புல்வெளியே சொல், காலில் படுது புல்வெளி, அவன் கண்ணில் பார்த்து பாடலை. பனித்துளியே சொல்ல, அதே தெருவில் உட்காந்து பாடுற பாட்டுக்கு என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே, என் நிலையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப்பறவைகளே, வண்ணமெல்லாம் இவன் பார்த்துருக்கானா? இல்லை. வண்ணப்பறவைகளே, என் நிலையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். போலே சிறகுகள் விரிக்க நானும் ஆசை கொண்டேன். சிறகுகள் விரித்து வானத்தில் பறந்து தினம் தினம் திரும்பி வந்தேன். ஒரு பாட்டு போதுமோ எடுத்து கூறவே, இதயம் தாங்குமோ நீ கூறு. பொருளுக்காய் பாட்டை சொன்னால் பொருளற்ற பாட்டேயாகும். பாடினேன், அது என்னுடைய நிலையவே நான் பாடுறேன். பொருளற்ற பாட்டானாலும் பொருளையே போட்டு செல்வார், போற்றுமே என் நெஞ்சம் நெஞ்சம். ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக்கொள்வேன். என் நெஞ்சில் உண்மை உண்டு, வேறென்ன வேண்டும்.